இன்னைக்கு எபிசோடில் ரூம் வந்து இல்லை, ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகர் வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசின உடனே அது பக்கத்துலேயே ஒரு ரூம் இருக்குது, உங்கள் எல்லாத்துக்குமே சேர்ந்து அந்த அஞ்சு ரூம் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. பிரீத்தி வந்து ரொம்ப காண்டாவே இருக்காங்க. சந்திரசேகர், சண்முகம், கார்த்திக் மூணு பேருமே வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சுந்தரம் எதுக்கு இப்படி பண்ணாரு, வெளியே இவ்வளோ ஆட்கள் முன்னாடி ரிசப்ஷனில் அவர் இப்படி பேசிட்டாரு, சக்தியும் பொன்னியும் தனியாக தானே படுத்துப்பாங்க, இதில் பிரீத்திக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்கிறாரு.
ச இன்னொரு
இன்னொரு பக்கம் சண்முகம் சொல்கிறாரு, பொன்னியை வந்து என் பொண்டாட்டி, மூர்த்தி மாமா, சண்முக மாமா மூணு பேருக்குமே பிடிக்காது, அவளை பற்றி எப்போவுமே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் இல்லை, அதனால தான் இவர் கொஞ்சம் அடக்கி வாசிக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ஒரு பிளான் போடுறாரு. நம்ம இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அவங்க ரெண்டு பேருக்கும் இதுக்குள்ளே நுர நெருக்கம் வந்துடும், இங்கேருந்து நம்ம ஊருக்கு போக முடியாது, அவங்க சேர்ந்து தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சக்திக்கு வந்து பொன்னி மேலே லவ் வந்துட்டுருக்கு, ஆனால் பொன்னிக்கு வந்து சக்தி மேலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லவ் இருக்குது, அவர் பொசிசிவாக நானே பார்த்துருக்கேன், நம்ம வேலை அப்படி அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சொல்கிறாரு. இது எல்லாமே ஒரு ஓரமாக நின்று பிரீத்தி வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து உங்களுக்கு ஒரு படம் போட்டு காட்டுறேன், நிறைய பிக்சர் இருக்குது, ஃபோட்டோ ஷூட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாரையுமே ஒரு இடத்துல உட்கார வச்சு காட்டிகிட்டு இருக்காங்க.
ச
சக்தியும் பொன்னியும் நிறைய ஃபோட்டோ எடுத்திருப்பாங்கல்ல, அந்த ஃபோட்டோவை தான் எடுத்து காட்டுறாங்க வீடியோவோட சேர்த்து. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்திரசேகர் உங்கள் ரெண்டு பேருக்குமே சுற்றி போடணும், எல்லார் கண்ணும் பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிரீத்தி வந்து கடுப்பாயே இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இதை எப்போ எடுத்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பொன்னி வந்து அந்த ஃபோட்டோவை செல்லில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ சக்தி வராங்க, ரெண்டு டைம் கூப்பிட்டு பார்க்குறாங்க, அவங்களுக்கு கேட்கல.
என்.
என்னாச்சு பொன்னி, ரெண்டு டைம் கூப்பிட்டே உனக்கு கேட்கவே இல்லையே, அப்படி என்ன ஃபோனை பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அவங்க ஸ்டில் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி சொல்கிறாங்க, நீங்கள் இருந்து பாருங்க, நான் ரூமுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்புறாங்க. அப்போ சக்தி வந்து கையை பிடிச்சி உட்கார வச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.